பாலியல் குற்றங்களுக்கு 15 நாட்களுக்குள் மரண தண்டனை வழங்க இந்திய சுயராஜ்யம் கட்சி தலைவர் ராம்குமார் வலியுறுத்தல். இந்திய சுயராஜ்ய கட்சி சார்பில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தலைவர் மற்றும் நிறுவனர் ராம்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கூறிய அவர், காஞ்சிபுரம் பாலியல் வழக்கு பெண்கள் மீதான பாலியல் வன்முறை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இவ்வாறான குற்றங்களை தடுக்க 15 நாட்களுக்குள் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கும் சட்டம் அவசியம். இதுபோன்ற தீர்மானம் தமிழக அரசு உடனடியாக கொண்டு வர வேண்டும். மிருகத்தனமான செயல்களுக்கு எவ்வித மன்னிப்பும் இல்லை. சம்பந்தப்பட்ட காவலர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர்களை வேலையில் இருந்து நீக்க வேண்டும். போலீஸ் நிலையங்களுக்குள்ளேயே இத்தகைய வன்முறைகள் நிகழ்வது மிகுந்த அவமானகரமானது என அவர் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் மீது நடந்த சம்பவம் குறித்து பாஜக தலைவர்கள் அண்ணாமலை, வானதி சீனிவாசன், ஹெச். ராஜா போன்றோர் வாய் திறந்து கண்டனம் தெரிவிக்காதது சாதி அடிப்படையிலான பாகு இன்னும் பாஜகவில் ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதற்கு சான்று. தூய்மை பணியாளர் நிரந்தர பணியிட கோரிக்கை 2021 தேர்தலில் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தூய்மை பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் 4 ஆண்டுகள் கடந்தும் அது நடைமுறையில் இல்லை என்று கூறினார்.
தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்யப்படும். பொது அரசாங்க ஊழியர்களுக்கான இணையான பணி ஆதாரம், அதோடைய வாழ்வாதார உதவிகள் எல்லாமே செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நமது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லி சொன்னாரு. 4.5 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அதோட பிரச்சனைகள் எதுவும் வந்து இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படல. இன்னைக்கு போன மாதம் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் வந்து ரிப்பன் மாளிகையில வந்து நீங்க வெளியே வெளியே போராட்டம் செஞ்சு கடைசியில வந்து கோர்ட்டு மூலமாக அமைச்சர்கள், ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் மூலமாக இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து தற்காலிகமாக அரசாங்க சட்டத்தின் மூலம் அழுத்தங்கள் மூலம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதோட பிரச்சனைகள் வந்து இன்னும் வந்து தீர்க்கப்படலை அப்படிங்கறத முதல் விஷயம். இன்னைக்கு 400 பேர் மடி வந்து திரும்ப திரும்ப மடி வந்து அந்த ஊழியர்கள் வர முடியாத சூழ்நிலை இருக்கு. இந்த தூய்மை பணியாளர்களுடைய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, டெண்டர் வந்து முதல்ல வந்து திமுக அரசாங்கம் வந்து இன்னைக்கு விட்டு தூய்மை பணியாளர்கள் 4 மண்டலத்துல விட்டுருக்காங்க. இந்த 4 மண்டலத்துல விட்டதுக்கு அப்புறம் இன்னும் மேலும் மேலும் இதை வந்து தமிழ்நாடு மூலமா இதை வந்து விரிவுபடுத்துற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது இன்னைக்கு தூய்மை பணியாளர் பிரச்சனை. அடுத்ததா இப்படி இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை ஏற்கனவே 23,000 சம்பளம் வாங்கியிருந்தவங்க இன்னைக்கு 17,000 சம்பளம் தான் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. 6,000 சம்பளம் வந்து பயங்கரமாக குறைச்சிருக்காங்க. இதோட அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுது. இதுக்கு தனியாருக்கு மூலமா இவங்க கொடுத்ததுக்கு என்னன்னா, அவங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டால் 10 லட்சம், வீடு வழங்கப்படும். இந்த மாதிரி நிறைய ஒரு எப்படி சொல்றது, நிறைய ஆதாரங்கள் வழங்கினாலும் கவர்மெண்ட் சம்பளம்ங்கிறது இல்லை அப்படிங்கிறது மெயின் பிரச்சனை. இதைத்தான் அவங்க காத மெயினா கேட்கறாங்க. இந்த தீபாவளியில போக போகுதுங்க. ஹைகோர்ட்ல இதை வந்து மணி கேஸ் போட போறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து ஹைகோர்ட்ல கண்டிப்பா கேஸ் போட்டு நிற்பாங்க. அப்படி இருந்தா இந்த பிரச்சனைக்கு வந்து விடிவு காலம் இல்லை. ஆம்னி பஸ் விடிவு காலம் என்னன்னா, கிலோமீட்டர் கணக்குல ஆம்னி பஸ்ஸோட ரேட்டை வந்து நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா எதை எப்படி எல்எஸ்எஸ் எக்ஸ்பிரஸ் எல்லாத்துக்கும் பஸ் சர்வீஸ்க்கு எல்லாத்துக்கும் கிலோமீட்டர் அடிப்படையில ரேட்டை வந்து இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆம்னி பஸ்ஸுக்கும் கிலோமீட்டருக்கு 3 ரூபாய் அப்படிங்கிற அளவுல ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கான பிரச்சனையை சொல்யூஷனை தீர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து சென்னைக்கு கிட்டத்தட்ட 80% பீப்புள் வந்து வெளிநாட்டுக்காரங்க தான், வெளி மாநிலத்துக்காரங்க தான். இவங்க ஊருக்கு பண்டிகை காலத்துல திரும்ப போகும்போது அவங்களுக்கு கிடைக்கிறது ஏதோ போனஸ் வந்து 10,000 20,000 போனஸ் கிடைக்குது. அதையே வந்து முழுக்க முழுக்க பஸ்ஸை கொண்டு போயிட்டா அவங்க எப்படி வந்து திருவிழால போய் பண்டிகை காலத்துல போய் எப்படி செலிப்ரேட் பண்ண முடியும், எப்படி கொண்டாட முடியும்? முழுக்க முழுக்க திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை இவங்க பீப்புள் தான் இங்க வந்து சென்னையில கிட்டத்தட்ட 80 விழுக்காடு மக்கள் வந்து இங்க வந்து வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பகல் கொள்ளையை வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது. அடுத்தது என்னன்னா திருவண்ணாமலை காவல் நிலைய போலீஸ்காரங்க 2 பேர் வந்து ஆந்திரால இருந்து வந்த ஒரு தாயும் மகனையும் போய் சோதனை பரிசோதனை விசாரணை நடத்தி அந்த ஓட்டிட்டு வந்த அந்த லாரி டிரைவரை அடிச்சு துரத்தி இவங்க 2 பேரும் பாலியல் பலத்த காயம் 2 பேரையும் செஞ்சிருக்காங்க போலீஸ்காரங்க. ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பொதுமக்களை காக்கக்கூடிய போலீஸ்காரர்களை செய்வது மிக கொடூரமான, மிருகத்தை விட கேவலமான செயல். எனக்கு எப்படி சொன்னா, இது காலங்காலமா போலீஸ் ஸ்டேஷன் சிதம்பரம் காவல் நிலையத்தில் இருந்த பத்மினி வழக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காலங்காலமா போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கொண்டே இருக்கிறது. போலீஸ் ஸ்டேஷன்ல 2 விஷயங்கள் நடக்குது. என்ன, ஒன்று லாக்அப் டெத்து, இல்ல வந்து பெண்கள் மீதான பாலியல் வன்முறை, பெண்கள் மீதான பாலியல் மீதான பாலியல் வன்முறை, பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்முறை மெயினா நடக்குது. இது வந்து காலகாலமாக போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவர்கள் காவல்துறையினரே இந்த மாதிரி செய்வது மிக கொடுமையான குற்றமாகும். அரசாங்கம் இதற்கு சரியான சட்டம் தமிழக முதல்வர் அவர்கள் திரு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கின்ற காவல்துறையிலேயே இந்த மாதிரி நடக்கிறது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த விதத்திலையும் வந்து அதை சரி செய்ய முடியாது. இதை உடனடியாக தமிழக அரசாங்கம் தலையிட்டு இந்த பிரச்சனையை சீர் செய்து காவல்துறையினரை வேலையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சம்பந்தப்பட்ட 2 போலீஸ்காரர்களையும் உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணி அப்படின்னு சொல்றோம்.